Kovai P S G R Krishnammal மகளிர் கல்லூரி வணிகவியல் துறை சார்பாக முதியோர் நலன்கள் சார்ந்த இரண்டு நாள் கருத்தரங்கு. தங்களது தாத்தா பாட்டிகளுடன் வந்து கல்லூரி மாணவியர் பங்கேற்பு. கோவை பி எஸ் ஜி ஆர் கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரி மற்றும் இந்திய அரசின் சமூக நலத்துறை சார்பில் இயங்கும் தேசிய சமூக பாதுகாப்பு நிறுவனம் இணைந்து தலைமுறையினரை இணைத்தல், முதுமை உள்ளாக்கம் மற்றும் அதிகாரமளித்தல் என்ற தலைப்பில் தேசிய மாநாடு மற்றும் பயிற்சி கருத்தரங்கம் கிருஷ்ணம்மாள் கல்லூரி சந்திரா அரங்கில் நடைபெற்றது. இரண்டு நாட்கள் நடைபெறவுள்ள இதற்கான துவக்க விழா கிருஷ்ணம்மாள் கல்லூரி சேர்பர்சன் நந்தினி ரங்கசாமி தலைமையில் நடைபெற்றது. இதில் கல்லூரியின் செயலர் டாக்டர் யசோதா தேவி அனைவரையும் வரவேற்று பேசினார். விழாவில் சிறப்பு விருந்தினராக ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரியும் கோவை கேர் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் கொலினல் ஆச்சல் ஸ்ரீதரன் கலந்து கொண்டார். முன்னதாக விழாவில் கருத்தரங்கு மலர் வெளியிடப்பட்டது. முன்னதாக பேசிய கல்லூரியின் செயலர் யசோதா தேவி, இந்த நிகழ்ச்சி முதியோர் அனைவருக்கும் தனித்துவமான கற்றல் மற்றும் அவர்களுக்கான வாய்ப்புகளை வழங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தொடர்ந்து விழாவில் சிறப்புரையாற்றிய கோவை கேர் நிர்வாக இயக்குனர் ஸ்ரீதரன், இந்தியாவின் வேகமாக மாறும் மக்கள் தொகை பரிமாணத்தை கருத்தில் கொண்டு நிகழும் இந்த நிகழ்ச்சி முக்கியத்துவம் வாய்ந்தது. இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டிற்கு பின்னர் முதியோர் என மக்கள் தொகை இரட்டிப்பாக உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிகழ்ச்சி மூலம் முதியோரின் உரிமைகள், சுகாதார விழிப்புணர்வு, டிஜிட்டல் பயிற்சி, மனநலம், நிதி பாதுகாப்பு மற்றும் மரியாதையுடன் கூடிய அனுபவ மேம்பாட்டை ஊக்குவிக்கும் என அவர் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் தங்களது தாத்தா பாட்டிகளுடன் கல்லூரி மாணவியர்கள் கலந்து கொண்டனர். இரண்டு நாட்களாக நடைபெறும் நிகழ்ச்சியில் முதுமையை பற்றி தவறான நம்பிக்கைகள், முழுமையான உடல் மற்றும் மனநலம், ஊட்டச்சத்து மற்றும் இயக்கத்திறன், டிஜிட்டல் பயன்பாடு, நிதி பாதுகாப்பு போன்ற தலைப்புகளில் முன்னணி நிபுணர்கள் சிறப்புரை வழங்க உள்ளது குறிப்பிடத்தக்கது.
வழி நடந்து நல்ல ஒரு மற்றவங்ககிட்ட எதையும் எதிர்பார்க்கக்கூடாது வேண்டும். அதற்காக நீங்கள் எப்போதுமே எல்லாரும் சேர்த்து வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்க வேண்டாம். உங்களுக்கு ஒரு வச்சு நல்ல ஒரு சிறு சேமிப்போட இருக்கணும்னு உங்களை வந்து வாழ்த்து வணங்கி கேட்டுக்கொள்கின்றேன். உங்கள் அழைப்பை ஏற்று இந்த திரளாக இருந்த வணக்கங்கள். நிறைய யங்ஸ்டர்ஸ் இருக்கீங்க. For the younger generation, one small message.
நம்ம கடைசி காலத்தில் மட்டும் ஓடிக்கொண்டிருக்கிறது. When I was born in nineteen forty-nine, எங்கள் ஃபேமிலி வந்து it was a joint family. Thereafter we are on our own, parents are somewhere. நிறைய பேர் என்ன மாதிரி, என்னோட ஒய்ஃப் மாதிரி, நாங்கள் எங்கள் பெண்களை நல்லா படிக்க வைத்து வெளி தேசத்தில் we sent them.
இப்போ கடைசி காலத்தில் அவங்கள வந்து இங்கே வந்து எங்களை கவனிச்சுக்குவாங்கன்னு சொன்னாக்கா அது தவறு. ஏன்னாக்கா அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் வந்து எங்கள் கூட ஆஃப்ரிக்காவில் இருங்கன்னு. நம்மளால் ஆஃப்ரிக்காவோ அமெரிக்காவோ அங்கே போய் இருக்க முடியாது. நமக்கு இந்த கோயம்புத்தூர் தான் ரொம்ப நல்ல இடம். Inclusive living, and you have to be empowered, both the parents and the children. So that is where we stand. பேசலாம், பாடலாம், அது உங்கள் ஃபைனான்சியல் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த மாதிரி டெக்னாலஜி எங்களுக்கு வந்துருக்கிறது. Are we truly connected across generations? School children ஆகட்டும், காலேஜில் படிக்கும் மகன்கள் ஆகட்டும், நீங்கள் is also not possible because in their aspiration to achieve something in life, freedom has been given to them. Today, if you look at India, the women are really the force behind.